லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியை ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் 1000 தள்ளுபடி மே 12 வரை.
இந்தியர்களின் நிறம் குறித்து சாம் பிட்ராடோ தெரிவித்த கருத்துக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று சிவகங்கை காங்கிரஸ் எம்பி கார்த்தி சிதம்பரம் தெரிவித்துள்ளார். சென்னையில் அவர் அளித்த பேட்டியை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
தோல் நிறத்தின் காரணமாக காங்கிரஸ் கட்சியும் இந்தியா கூட்டணியும் ராஷ்டிரபதி திருமதி திரௌபதி முர்முவுக்கு வாக்களிக்கவில்லை என்ற ஒரு கொச்சையான கருத்தை சொல்லியிருக்கிறார். அதற்காக பாரதிய ஜனதா கட்சி அவர் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறது என்று நான் கேட்கிறேன்.
காங்கிரசுடனான கூட்டணியை முறிக்க தயாரா ஸ்டாலின் அப்படின்னு கேட்டிருக்காரு சார்.
அவருக்கு ஆசை, பேராசை, அல்பாசை எல்லாம் இருக்கலாம். ஆனால் இந்தியா கூட்டணி வலுவாக இருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 39 தொகுதிகளிலும் இந்தியா கூட்டணி, திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணி வெற்றி பெறப்போகிறது. எந்த காரணத்துக்காக கூட்டணியை முறிக்க வேண்டும்? இவர் 10 ஆண்டுகளிலே சாதாரண மக்கள் மீது விலைவாசி உயர்வால் சுமத்தப்பட்ட சுமைகளை காரணமாக எதற்காக குறைக்க வேண்டியதாக எதிர்த்து வெற்றிகரமாக தேர்தலை நடத்தி இருக்கிறோம். நாங்களே எதற்காக திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் கூட்டணி எதற்காக முறிய வேண்டும்?
சார், தேர்தல் முடிஞ்சு அந்த வாக்குப்பதிவு நிலவரம் வர்றதுக்கு வந்து நேரம் வந்து எடுத்துக்கொள்ளுது அப்படின்னு உங்க காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே வந்து கூட்டணி கட்சி தலைவர் அழைப்பு.
சரி, அது எஃபிஷியன்சி ஆஃப் the election கமிஷனை தான் காமிக்கிறது ஒழிய இதில் ஒன்றும் ஏதாவது தப்பு நடக்குதுன்னு என்னால் சொல்ல முடியல. Efficiency of the election commission இன்றைக்கி இருக்கிற தொழில்நுட்பத்தின் வசதியில் உடனடியாக ரியல் டைம் டேட்டாவை அவங்களால கலெக்ட் பண்ண முடியும். ஏன் கலெக்ட் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. அதனால் அவங்க இன்னும் பண்ணணும். எல்லாத்துக்கும் மேலாக 2 மாதம் தேர்தல் நடத்தணும்னு அவசியமே கிடையாது. இப்போ நம்ம ஒரு 15-20 நாளில் 3 நாளைக்கு ஒரு ஃபேஸை வச்சு நேரம் தேர்தலை முடிச்சிருக்கணும். நம்ம ஃபஸ்ட்டு ஃபேஸிங் ஏப்ரல் 19 நடந்து லாஸ்ட் ஃபேஸ் ஜூன் 1 வரைக்கும் போகுது. இதுவே தேவையில்லை. அதனால் எஃபிஷியன்சி ஆஃப் the தேர்தல் கமிஷன், அதாவது அவர்களுடைய திறமை, அவருடைய நடுநிலை யாக அவர்கள் செயல்படவில்லை என்று நான் வேணா குற்றச்சாட்டை வைக்கலாம். இதில் ஏதாவது தவறு நடக்கிறதா என்று என்னால் ஆதாரம் எதுவும் எனக்கு கிடையாது.